வணக்கம். இன்றைக்கி சட்டசபையில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கொடநாடு விஷயம் சம்மந்தமாக பேசினார். அதில் வந்து எதிரிகளுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் ஃபோன் வந்திருக்கு, அதனால் நாங்கள் இன்டர்போல் உதவியை நாடி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடநாடு வழக்கு விசாரணை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. எடப்பாடிக்கு சாதகமாக முதலமைச்சர் செயல்படுறாரு, ரெண்டு பேருமே கூட்டணி வச்சுருக்காங்க, பங்காளிகளுக்குள்ளே ஒருத்தங்களை ஒருத்தங்க காட்டி கொடுக்க மாட்டேறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி விசாரணை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம்னா 3 மாதத்தில் உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி உடனே அவங்கள தூக்கி சிறையில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. அதுக்காக தான் அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் வந்து அப்பயே திமுக ஓட்டு போட்டாங்க. ஏன்னா திரும்ப எடப்பாடி பழனிசாமி வந்தால் அவர் வந்து என்ன செய்வார், இந்த கொடநாடு விஷயத்தை அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டுருவார். ஏற்கனவே அவர் ஆட்சியில் இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் ஜெயலலிதா அம்மாவோட பங்களாவில் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இதில் பயங்கரமாக ஒரு சீரியஸான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும். அவர் கண்டுக்கவே இல்லை, அதை பெருசாக கண்டுக்கவே இல்லை. அந்த சம்பவம் நடந்த பிறகு கூட அந்த ஸ்பாட்டுக்கு கூட அவர் போகவே இல்லை. ஏன்னா அவர் போனார்னா அவருக்கும் தெரிஞ்சிரும்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. அதிமுக தொண்டர்களும் ஒரு பெருமளவில் எதிர்பார்த்தது என்னென்னா, திமுக அரசு வந்த பிறகு கண்டிப்பாக கொடநாடு வழக்கு விஷயமா வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, அப்போ உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இது சம்மந்தமாக தனியாக இதெல்லாம் போட்டு விசாரணையெல்லாம் ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 268 பேர்கிட்ட வந்து சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க. 8 செல்போனை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. 4 சிம் கார்டுகளை வந்து கைப்பற்றிருக்கிறாங்க. இந்த சிம் கார்டுகளில் யார் யார் பேசியிருக்கா, போயிருக்கா, வந்திருக்காங்கிறத குஜராத் ஆய்வகத்தில் வச்சு அந்த ரெக்கார்டிங்லாம் எடுத்து ஆலோசனையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. தடய அறிவியல் ஆய்வகத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்களை பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8000 பக்கம் ஒரு அறிக்கையை வந்து தயார் பண்ணிட்டாங்க. இந்த அறிக்கையெல்லாம் தேவையா? குற்றவாளி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலே செய்யப்பட்ட ஜெயிலில் அடைக்கப்பட்ட அந்த குற்றவாளிகளில் ஒரு 10 பேரில் முதல் அக்யூஸ்டு, ரெண்டாவது அக்யூஸ்டு, மூணாவது அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லி எல்லா அக்யூஸ்டும் சொன்ன ஒரே ஒரு குற்றவாளி முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் நாங்கள் இந்த விஷயத்தை பண்ணோம், கனகராஜா அப்படி தான் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. கனகராஜெல்லாம் விபத்தில் இறந்துட்டார். கனகராஜெல்லாம் யாராவது இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு சம்பவமே நடந்திருக்கும். சரி, எல்லாருமே திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு பயங்கரமான ஒரு நடவடிக்கை எடுப்பார், இதை வச்சே நம்ம எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட ஆதரவாளர்கள் ரொம்ப நினச்சாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு விஷயத்தையே பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி. நம்ம எதுக்கு திமுகவை எதிர்த்துக்கிட்டு சும்மா பேசும்போது விடியாத அரசு, பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு நம்ம பாட்டு பேசிட்டு போவோம், எதையாவது ஒன்று ஸ்கோர் பண்ணுவோம், நம்ம பாட்டுக்கு இருப்போம். ஆனால் திமுகவோட ஒரு அண்டர் டீலிங்கில் இருப்போம், நீங்களே ஜெயிச்சுக்கங்க, நமக்கு எதிரி யார்? ரெண்டு பேர்த்துக்கும் எதிரி பாஜக தான். பாஜக தமிழ்நாட்டில் வரக்கூடாது, அதுக்காக நான் என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஒத்தாசை கொடுக்குறேன், நீங்களே ஆட்சியில் தொடருங்க, நீங்களே இன்னும் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்களே ஜெயிச்சுக்கங்க, சட்டமன்றத்தில் 200 234லுமே நீங்களே ஜெயிச்சுக்கங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா கட்சியை விட்டு என்னை விட்டு யாரும் போக மாட்டாங்க, நிர்வாகிகள் தானே, மக்கள் மத்தியில் யார் வந்து கவனம் செலுத்த போகிறாங்க? நிர்வாகிகள் தான் இருக்க போகிறாங்க. அந்த நிர்வாகிகளை நான் எல்லாமே விலை பேசி ரேட்டை பேசி வாங்கியாச்சு இல்லை, அவங்க நம்ம கூட தான் இருக்கணும். யார் மேலேயும் நானும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன், அவங்களும் சம்பாதிக்கிறத கண்டுக்க மாட்டேன். நீங்களும் வந்து ஏதாவது ஒரு பெர்சன்டேஜ் அந்தந்த மாவட்ட செயலர்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு கொடுங்க, அதை பற்றி நானும் கேட்க மாட்டேன். அவங்களும் அதை பற்றி சந்தோஷமாக இருக்கட்டும், சம்பாதிக்கட்டும். அதிமுக தொண்டர்களா அவங்க நாசமாக போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு நினச்சி தான் திமுகவோட ஒரு அண்டர் டீலிங்கில் இருக்கிறார். அதனால தான் நாடாளுமன்றத்தில் 2.5 கோடி தொண்டர்கள்னு சொன்னவர் 86 லட்சம் ஓட்டு தான் வாங்கினார். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முதலமைச்சரும் இப்படியே தான் பேசுகிறாரு. நாங்கள் வந்து இன்டர்போல் உதவியை நாடி இருக்கோங்க. அப்போ இப்போதைக்கு கொடநாடு வழக்கு முடியாது அப்படிங்கிறத சுற்றி வளைச்சி எடப்பாடி பழனிசாமி நீ தப்பிச்சுக்கோ, நீ பொழைச்சிக்கோ, உனக்கு நான் வந்து இன்னொரு வாழ்க்கையை கொடுக்குறேன், பொழைச்சிக்கோ. இப்போயே உனக்கு தோல்வி தொடர்ந்து தோல்வி வேற, உட்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை வேற, இப்படி இருக்கும்போது நீ என்னத்தை செய்வ பாவம் போ. உன்னால தான் நான் திமுகங்கிறது ஆட்சிக்கே வந்துச்சு, நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தானுங்க. நீ எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனையை அதிகப்படுத்தி கொடநாடு விஷயத்தில் கையை வச்சு இந்த மாதிரி பண்ணனால தான் திமுக ஆட்சி வந்துச்சு, நான் முதலமைச்சரானேன். எல்லா ஜோசியக்காரனும் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகவே முடியாதுன்னு சொன்னானுங்க, நான் ஆகிட்டேன்ல, ஒன்னால தான்ப்பா எடப்பாடி பழனிசாமி, அதுக்கு நன்றி விசுவாசமாக கொடநாடு விஷயத்தில் நீ என்ன அக்கப்போர் பண்ண அப்படிங்கிறதெல்லாம் நான் வெளியே சொல்லலை. கொடநாடு விஷயத்த இந்த போட்டல்ல, பெண்டிங் போட்டல்ல, இன்டர்போல் உதவியை நாடி இருக்கோன்னு சொல்லிட்டோம்ல, இன்னும் 2 வருஷமானாலும் கண்டுபிடிக்க முடியாதியா, இந்த விஷயம் சம்மந்தமாக விசாரிக்க முடியாதியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது அதிமுக தொண்டர்கள் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பேரிடியாக போச்சு. யாருப்பா ஆட்சிக்கு வந்து கொடநாடு கொலை விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும் சொல்லுங்கள்? திரும்ப எடப்பாடி பழனிசாமி வரமாட்டார், வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்தாலும் கொடநாடு விஷயம் சம்மந்தமாக பேச போகிறதில்ல. இனிமேல் பாஜக தான் அண்ணாமலை ஆட்சிக்கு வந்தால் தான் கண்டிப்பாக வந்து இந்த கொடநாடு விஷயம் சம்மந்தமாக விசாரணைங்கிறது தொடங்கப்படும். திமுக வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்காது கொடநாடு விஷயத்தை, அதிமுக தொண்டர்கள் மறந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.